இயக்குனர் எஸ்ஏசி அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல தளபதியோட இப்போ உங்களுக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு, ஆக்சுவலா நானும் விஜயும் எப்பயுமே இப்படிதான் இருந்திருக்கோம். அதாவது ரெண்டு பேருமே அதிகமா பேசுற கேரக்டர் கிடையாது. சின்ன வயசுல இருந்தே நான் அவர்கிட்ட பேசுற வார்த்தையே சாப்பிட்டியா, காலேஜ்ல இருந்து வந்துட்டியா, அவ்வளவுதான் கன்வர்சேஷன் இருக்கும். நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஃபாதர் தான். நான் என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கிட்டயுமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான். நான் வந்து பிளாட்ஃபார்ம்ல இருந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்குன்னா அதுக்கு என்னோட அந்த ஒரு டிசிப்ளின் தான் காரணம். இயக்குனரா நான் அத்தனை மொழிகளில் போயிட்டு படம் பண்ணி ஹிட் கொடுத்துருக்கேன். பட் இதெல்லாம் நான் விஜய் உட்கார வச்சு சொன்னதே இல்லை. ஸோ அவரை நான் வந்து டிசிப்ளினா குரூம் பண்ணணும் அப்படின்றதால ஸ்ட்ரிக்டா இருந்திருக்கேன். அதனால நாங்கள் எப்பயுமே இப்படிதான் இருந்திருக்கோம். இப்போ அவர் புகழ் உச்சிக்கு போயிட்டதால அந்த மீடியா வெளிச்சம் எங்க மேல படுறதால என்ன இவங்க ரெண்டு பேரும் பெருசா பேசிக்க மாட்டாங்க, கை கொடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது பெருசா பார்க்கப்படுது. ஸோ மற்றபடி எங்களுக்குள்ள சின்ன வயசுல இருந்து எப்படி ரிலேஷன்ஷிப் இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்கு. தென் இப்போ அவரோட பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு கூட்டம் வர்றதை நிறைய பேர் நடிகரை பார்க்க கூட்டம் வரதான் செய்யும், அதெல்லாம் ஓட்டா மாறுதுன்னு விமர்சிக்கிறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு, விஜயை பார்க்க வெறும் ரசிகர்கள் மட்டும் வர்றதில்ல, நிறைய அரசியல் ஆர்வம் உள்ள இளைஞர்களும் தான் வராங்க. அண்டு நிறைய ரசிகர்களுமே அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறத வரவேற்கிறாங்க. ஸோ அதனால ஜஸ்ட் நடிகரை தான் பார்க்க வராங்க, ஓட்டெல்லாம் மாறாதுன்னு யாராலையும் சொல்லிட முடியாது அப்படின்ற மாதிரி தளபதி பத்தி பாசிட்டிவா தான் பேசியிருக்காரு. அண்ட் எஸ்ஏசி அவர்கள் சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இப்ப இருக்கிற குழந்தைங்க தான் அப்பாவோட ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க. நம்ம ஜென்ரேஷன்லயும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன்லயும் சரி, மோஸ்ட்லி அப்பா மகன் பேசிக்கவே மாட்டாங்க. பட் மீடியாவில் இது பயங்கர பூதகரமா வெடிச்சதுக்கு எஸ்ஏசி அவர்களும் ஒரு ரீசன். அதாவது தளபதியோட அனுமதி இல்லாம கட்சிலாம் பதிவு பண்ணாரு. ஸோ அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு தளபதி கேஸ்லாம் போட வேண்டியதா போச்சு. பட் இப்போ எஸ்ஏசி அவர்கள் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்றது இல்லை. அண்டு மாநாடு, பொதுக்குழு கூட்டம், பிளாக் லான்ச்னு சொல்லிட்டு டிவிகேயோட முக்கிய நிகழ்வுக்கு எஸ்ஏசி அவர்களும் போறாரு. ஸோ இந்த ஒரு பாசிட்டிவிட்டி இப்படியே தொடரட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.